கந்தசாமி, நீங்களா? வீட்டுல அழகான மனைவி, கல்யாண வயசுல பொண்ணு, ஊர்ல நல்ல பேரு, இதெல்லாம் இருந்தும் இப்படி பண்ணிட்டீங்களே.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த பொண்ணோட உடைய பார்த்தது ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு என் புத்தி தடுமாறிட்டு.
நான்சென்ஸ். நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். நீ ஏன் என்ன தொட்ட?
அம்மா, தெய்வத்துக்கு போட வேண்டிய மாலைய தெருவுல போட்டா 4 பேர் மிதிக்கத்தான் செய்வாங்க. படிச்சவங்க நம்ம மற்றவங்க திருந்தறதுக்கு உதாரணமா இருக்கணுமே தவிர கெட்டு போறதுக்கு காரணமா இருக்கக்கூடாது.
Shut up, you country brute.
மன்னிச்சிடுங்க தம்பி, இந்த ஊருக்குள்ள நான் சம்பாதிச்ச நல்ல பேரு அத்தனையும் போயிடுச்சு தம்பி. 4 பேர் முகத்துல இது எப்படி தம்பி மொழிப்பேன்? 4 பேர் முகத்துல எப்படி மொழி?
வருத்தப்படாதீங்க, இது நம்ம குத்தம் இல்லை, நாகரிகம் பண்ற கோளாறு. நல்ல நிலமா பார்த்து பண்படுத்தி விதை விதைக்கிற மாதிரி நல்ல உள்ளங்களை தயார் பண்ணி அதுல அறிவை விதை. என்னப்பா
அண்ணே, நீங்க தான் நியாயத்தை சொல்லணும்.
என்னது,
முதுகுல அடிக்கலாம், கழுத்துல அடிக்கலாம், வவுத்துல அடிக்கலாம்ங்களா?
என்னப்பா சொல்ற?
பக்கத்தூர் பண்ணையாருக்கு சொந்தமான 50 ஏக்கர் நிலத்தை இவங்க அத்தனை பேரும் பல வருஷமா குத்தகைக்கு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் வேற நிலம் கொடுக்குறதா சொல்லி இந்த நிலத்தை எழுதி வாங்கிட்டு இப்ப ஏமாத்துறாரு. அது மாத்திரம் இல்ல அண்ணே, அந்த இடத்துல ஒரு பெரிய தோட்டத்தை வச்சு மத்தியில பிரம்மாண்டமான பங்களாவை கட்டிட்டு அது அவரு இருக்க போறாராம்.
ஆமாங்க, வேற நிலம் கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்திட்டாருங்க. உங்ககிட்ட நியாயம் கிடைக்குங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கிறோம். ஒத்து வரலைன்னா அவர் ஊர்ல இருக்க முடியாது.
ஏன் ஆத்திரப்படுறீங்க? நமக்கு அறிவு தான் அண்ணன், பண்பு தான் தம்பி. நமக்கு எதுக்கு பேரக்காரன்? குச்சி விடுங்க. என் வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நியாயம் வாங்கி தரேன், உங்களுக்கு நியாயம் தான் வேணும்.
நாம நிக்கிற இடம் தான் பங்களா. வடக்க ஸ்விம்மிங் பூல், தெற்க ரேஸ் கோர்ஸ், கிழக்க டென்னிஸ் கோர்ட், முன்னால டைமண்ட் டிசைன்ல ஒரு அருமையான லேண்ட்.
எல்லாம் பேப்பர்ல தானே இருக்கு. நிலத்துல கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு எவ்வளவு நாளாகும் உங்க திட்டப்படி?
திட்டம் நிறைவேறாது.
யாரப்பா அது அவசகுண மாதிரி?
ஏமாற்றப்பட்டவரின் பிரதிநிதி.
என்ன விஷயம்?
இந்த இடத்துல வீடு கட்டக்கூடாது.
என் நிலத்துல என்ன வேணாலும் செய்த.
நிலம் உங்களுதா இருக்கலாம், பிரச்சனை பொதுவானது.
சார், தலை உருளுதுன்னுட்டு மண்ணை வாரி போட்டுங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. வீடு என்னதுன்னு சொல்லி நெருப்பு வச்சுக்கிட்டா மத்தவங்க சும்மா இருக்க முடியாது. பத்தாக்குறைய போக்கணும், உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்னு பொறுப்புள்ள பெரியவங்க எல்லாம் ராப்பகலா பாடுபட்டு இருக்காங்க.
இங்க விளையிற நிலத்தை வீட்டை கட்டி வீடடிக்க பாக்குறீங்க நீங்க.
ஏன்பா ஏன் நிலம் இல்லைன்னா இவங்களுக்கு வேற நிலம் இல்ல? எத்தனை காடு கரம்பு மேடு பள்ளம் இருக்கு, அங்க போய் விவசாயம் செய்யக்கூடாது?
நீங்களும் வீட்டை இங்கதான் கட்டணுமா? அமைதி வேணும்னா காட்டுக்கு மத்தியிலே கட்டலாமே.
உல்லாச வேணும்னா மலை உச்சியில கட்டலாமே, அங்கெல்லாம் வீடு கட்டினா நிக்காதா, விழுந்துருமா?
டேய், அதிக பிரசங்கத்தனமா பேசாத.
ஓய், நானு
சட்டப்படி இவங்க கிட்ட எழுதி வாங்கி இருக்கிறேன்.
மிஸ்டர், வேற நிலம் கொடுக்கறதா சொன்னதால இவங்க கையெழுத்து போட்டாங்க.
ஆமா சொன்ன, இவங்க மாதிரி எழுதியா கொடுத்திருக்க.
பாவம் ஏமாந்துட்டாங்க.
இந்தாப்பா, இதெல்லாம் எதுக்கு? உன்னால பாத்துக்கோ.
ஓஹோ, ஐயா போய் வேலை செய்யுங்க போங்க.
டேய் இல்லைங்க, இவன் பேச வராதீங்க, திரும்பி போயிடுங்க.
போகலன்னா
போகலன்னா எல்லாத்தையும் கம்பி என்ன வைப்பேன். பாப்போம் பாப்போம்.
போங்கப்பா, அண்ணன் சொல்லிட்டாரா? எங்க வேலை செய்யுங்க, போய் வேலை செய்யுங்க, போங்க. இன்ஜினியர்
இருக்கிற போன மழையா.
வாடா, தனியா வந்திருக்கிறியா போலீஸையும் கூட்டிட்டு வந்திருக்கிறியா? இந்தாடா, உன் அப்பன் கையில விலங்க மாட்டி ஜெயில கொண்டு போய் தள்ளு.
நான் விலங்கோட வரல, செக்கோட வந்திருக்கேன்.
செக்கா?
ஆமா, நீங்க கள்ளத்தனமா லாரி அனுப்ப நல்ல அரசாங்க கிடங்களை விட்டுட்டு செக்கோட வந்திருக்கேன்.
ஆத்திரப்பட்டீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க?
போதும், நிறுத்து. நியாயம் தானே, லாபம் எல்லாம் போச்சே.
முதல் போனாலும் பரவாயில்ல, மானம் போகக்கூடாதுன்னு துடிச்சிங்க, புள்ள காப்பாத்திட்டான்.
அம்மா, போலீஸ் தேடி வந்தது.
நெல்ல போட்டாதானே இந்த தொல்லை எல்லாம். இனிமே வாழையோ கரும்போதான் போட போறேன். அப்புறம் எப்படி பிடிக்கிறாங்க பாக்குறேன்.
ஓர விட்டா தானே.
என்ன சொன்ன?
நெல் விளைஞ்ச இடத்துல நெல்லு தான் விளையணும்.
ஏன் நிலத்துல நான் எதை வேணும்னாலும் பயிர் செய்வேன், யார் கேட்கறது?
அப்பா, உள்ள விளைச்சலே பத்தாதுங்கிற இந்த நேரத்துல நீங்க இப்படி செய்யறது தேச துரோகம்.
முத்தையா,
அப்பா, சட்டப்படியே உங்களை தண்டிக்கலாம்.
கேட்டியா? உன் மகன் பேசுறத கேட்டியா? இனிமே இருக்கிறவர்ல எனக்கு நிம்மதியே கிடையாது.
ஓஹோ, நிம்மதியே இல்லையா? சரி.
என்னங்க இது, பையன் வருத்தப்பட்டுக்கிட்டு போறான், பேசாம நிக்கிறீங்களே, கூப்பிடுங்களேன்.
போனா போகட்டும், இனிமே அவன் முகத்திலே நான் முடிக்க மாட்டேன்.
அப்படியா? சரி,
ஏய் நில்லு, நீ எங்க போற?
நான் என் மகன் கூட போறேன்.
அப்போ உனக்கு புருஷன் பெருசு இல்லையா?
எனக்கு புருஷன் தான் பெருசு, உங்களுக்காகத்தான் போறேன்.
பின்ன ஏன் போற? என்னது எனக்காகவா?
ஆமா, வீட்டுக்குள்ள இருக்கிறப்பவே உங்களுக்கு இடைஞ்சல் பண்றான், வெளியில போய் நாலு விவசாயிகளை சேர்த்துக்கிட்டு என்னென்ன செய்வானோ. நானும் அவன் கூட இருந்தா அப்பாவுக்கு எதிர அப்படி எல்லாம் செய்யாதாடான்னு அப்பப்ப தடுத்துக்கிட்டு பண்ணல.
நீ சொல்றது சரிதான். சிவகாமி நில்லு, நீங்க ரெண்டு பேரும் என்ன விட்டுட்டு போயிட்டா என்ன எவன் மதிப்பான்?
இப்ப என்னதான் செய்ய சொல்றீங்க?
சிவகாமி, என் பேரை சொல்லாம நீயா அவரை சமாதானப்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லி தாஜா பண்ணி வைய.
ஆமா, நீங்க பேசுறதையும் பேசுறது, நான் போய் சமாதானம் பண்ணணும். அப்பா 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 அப்பங்கிட்டையும் பிள்ளைகிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்க.